Hello friends, welcome to V N T cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ணா பஜ்ஜி போண்டா மாவு வச்சு சுவையான வாழைக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி கிருஷ்ணா பஜ்ஜி போண்டா மாவு எடுத்திருக்கேன். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் கிருஷ்ணா பஜ்ஜி போண்டா மாவை சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூறு கிராம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ மாவு கரைச்சாச்சு. இப்படி இருக்கணும். நான் ரெண்டு நாட்டு வாழைக்காயை இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன். இப்போ பச்சி பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு மாவில் வாழைக்காயை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் முக்கி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுடலாம். இப்போ பஜ்ஜி ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். நம்ம சுவையான சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.